அனைத்து பண்பாட்டு நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல்வணக்கங்கள். இந்த காணொலியில் நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள போகிற ஒரு முக்கியமான விஷயம், எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டியது, அதே சமயம் அடுத்த தலைமுறைக்கு நம்ம ஒரு விழிப்புணர்வு கொடுக்க வேண்டியது என்னென்னு பார்த்துட்டோம்னா, அது இந்த ஸ்வச் பாரத் அப்படிங்கிற தலைப்பில் நான் பேச போகிற பகுதி 5 பற்றியது தான், PART-5. ஏற்கனவே பகுதி 3ல் இதை பற்றி பேசியிருக்கிறேன். நம்ம தமிழ்நாட்டில், இந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில் இந்த வெறிநாய்க்கடி வியாதிங்கிறது எந்த அளவுக்கு பரவி இருக்கு அப்படின்னு. ஆனால் இந்த காணொலியில் அந்த வெறிநாய்கள் எப்படி பெருகுது, இப்போ குறிப்பாக சென்னை, அப்புறம் கோயம்புத்தூர், இந்த மாதிரியான மாநகராட்சிகளில் அப்படிங்கிறத என்னோட தரப்பில் நான் எதேச்சையாக நான் இன்னைக்கு எதேச்சையாக கிடைச்ச தகவல். அந்த தகவல் என்ன எப்படின்னு பார்த்துட்டோம்னா, அறியாமையினுடைய அடிப்படையில் மக்கள்கிட்ட இருக்குது. அதாவது எவ்வளவுதான் அந்த முனிசிபாலிட்டி கார்பரேஷன்லேருந்து வந்து தெருநாய்களை பிடிச்சிட்டு போனாலும் அது மீண்டும் மீண்டும் அதிகமாகிட்டே இருக்குது. இதுவாக இந்த ஒரு சூழ்நிலையை, இந்த தெருநாய்களுடைய இனப்பெருக்கம், அதனுடைய பெருக்கத்தினுடைய சூழ்நிலையை என்னவா இது வரைக்கும் எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டோம்னா, அதாவது அந்த நாய்கள் இனப்பெருக்கம் அதிகமாக பண்ணுது. ஒரு நாய் ஒரு பொட்டை நாயின்னு சொல்லுவாங்க, இல்லை பெட்டை நாயின்னு சொல்லுவாங்க. அந்த பெட்டை நாய், தெருநாயை சொல்கிறேன். அந்த தெரு பெட்டை நாய் என்ன ஆகுதுன்னா, வருஷத்துக்கு இரண்டு முறை அது கருத்தரிப்பு செஞ்சு ஆண் நாய் கூட இணைஞ்சு அதுக்கப்புறம் நிறைய குட்டிகளை ஈன்றுதுன்னுலாம் சொல்கிறாங்க. ஆனால் அதுவுமே ஒரு பொய்யான ஒரு தகவலாக தான் இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா, ஒரு பெட்டை நாய் நீங்கள் பெரும்பாலும் பார்த்துருக்கலாம். அந்த நாய் என்ன பண்ணுன்னா, பெரும்பான்மையான அந்த பெட்டை நாய்ங்கிறது ஓடி ஒளியும். ஆண் நாய்களை துரத்திட்டு வரும்போது அது ஓடி ஒளியும். வருஷத்துக்கு 2 முறை அது அதாவது அதனுடைய உடலுறவு வச்சு குட்டிகளை போட்டாலும் அந்த குட்டிகளில் ஒரு எவ்வளோ குட்டிகள் போட்டாலும் அதில் தப்பிச்சு பொழைச்சி வரும்போது ஒரு 2 3 இல்லைன்னா 4 வரைக்கும் தான் பொழைச்சி தப்பிச்சு வரும், அத்தனையுமே இறந்துரும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில எப்படி தெருநாய்கள் பெருகி வருது அப்படிங்கிறத இன்னும் நான் நிறைய பேர் யோசிக்க வேண்டியது. நான் இதில் எந்த ஒரு கருத்து கணிப்போ இல்லை ஆய்வறிக்கையோ எடுக்கலை. ஏன்னா எதேச்சியாக ஒரு நண்பர் எனக்கு சொன்னது தான். அந்த தகவலை கேட்கும்போது நடைமுறையில் நடக்கிற சில சம்பவங்கள் அதோட பொருந்தி போச்சு. அது என்னென்னா, நம்ம பேருந்துகளில் பார்த்துருக்கோம், சென்னை போகிற பேருந்துகள், கோயம்புத்தூர் போகிற பேருந்துகள், இந்த மாதிரி நெருக்கடி மிக அதிகமாக இருக்கக்கூடிய மாநகராட்சிக்கு செல்லக்கூடிய பேருந்துகளில் நாய்க்குட்டியை ஒரு பையில் வச்சு எடுத்துகிட்டு போவாங்க. இதை நான் பார்த்துருக்குறேன் நிறைய இடங்கள்ல. அது குறிப்பாக இரவு நேரங்களில் தான் அதிகமாக கொண்டு போவாங்க. பகல் நேரத்துலேயும் கொண்டு போயிருக்கிறாங்க. ஆனால் அது இது வரைக்கும் எந்த ஒரு பேருந்துனுடைய ஓட்டுநராக இருக்கட்டும் அல்லது நடத்துனராக இருக்கட்டும், அவங்க கண்டு கொண்டதில்லை. எனக்கு அவங்கக்கிட்ட கேள்வி கேட்டால், நாங்கள் வளர்க்குறதுக்காக நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படிங்குவாங்க. அப்படி இல்லைன்னா தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க கேட்டாங்க, அவங்களுக்காக எடுத்துகிட்டு போகிறோம் அப்படிங்குவாங்க. அதே மாதிரி இந்த கனரக வாகனங்கள்னு சொல்லக்கூடிய லாரிகள்லேயும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எப்படின்னா கிராமப்புறங்கள் அல்லது மாவட்டங்கள், இந்த சின்ன சின்ன டவுனு, அப்புறம் வேறு என்ன சொல்கிறதுனா பஞ்சாயத்து, இந்த மாதிரியான பகுதிகளில் அதாவது பெட்டை நாய் குட்டி போட்டுருச்சு அப்படின்னா அதனுடைய தொந்தரவு தாங்க முடியலைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, நேராக சென்னைக்கு எப்படியாவது கொடுத்து விட்ருவாங்க. அது வந்து கனரக வாகனம் ஓட்டுநர் இயக்குனராக இருக்கட்டும் அல்லது அதில் கிளீனர்னு சொல்லுவாங்க அவங்களா இருக்கட்டும், அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த லாரியில் ஏற்றிட்டு போய் கொண்டு போய் என்ன பண்ணுறாங்கன்னா, சென்னை மாதிரியான மாநகராட்சிகளில், அதுவும் குறிப்பாக டீ கடை, அப்புறம் வேறு என்ன சொல்கிறதுனா அந்த பஜ்ஜி போண்டா கடை, இந்த மாதிரியான மக்கள் அதிகமாக வந்து பண்ண பலகாரங்கள், பலகார பண்டங்கள் வாங்கி சாப்பிட்ற இடத்துல கொண்டு போய் விட்டுறாங்க. மக்களும் என்ன பண்ணிடுறாங்க, நாயோடைய முகத்தை பார்த்து நாய் பரிதாபமாக இருக்குது, பாவமாக இருக்குது அப்படின்னு அதுக்கு சோறு போட்டு, சோறு போடுறாங்களோ இல்லை பிஸ்கட் போடுறாங்களோ அது எதை போட்டால் அதை பசியை ஆற்றிடுறாங்க. அதை தொடர்ந்து என்ன பண்ணுது, அது சாப்பிட்டு வளர்ந்து அதனுடைய இனப்பெருக்கத்தை எல்லாம் மாநகராட்சிகளில் பண்ணுது. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையினால தான் என்ன ஆகுதுன்னா, மாநகராட்சிகளில் திரும்ப திரும்ப தெருநாய்களினுடைய எண்ணிக்கை குறையாம தொடர்ந்து ஊற்று போல் வந்துக்கிட்டே இருக்குது. இதை என்னுடைய நண்பர் ஒருத்தர் சொல்லும்போது, இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளில் தான் என்ன ஆகுதுன்னா, நாய்க்குட்டிகளுடைய ஆதிக்கம், அதனுடைய எண்ணிக்கை மாநகராட்சிகளில் பெருகுது. அதே சமயம் இதை நான் நடைமுறையில் கொஞ்சம் சோதனை பண்ணி பார்த்தேன். இது கண்டிப்பாக உறுதியாக இருக்குமா அப்படின்னு பார்க்கும்போது இது 100% உண்மையாக தான் இருந்தது. காரணம் என்னன்னா, அந்த மாதிரி மனிதர்கள் தவறு செய்கிறாங்க. அது அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, ஒரு இடத்துல அந்த பிரச்சனை இல்லாமல் இருக்கணும். இந்த நாய்க்குட்டிகள்லாம் வளர்ந்துச்சுன்னா பெருசானதுக்கப்புறம் இன்னும் அது இனப்பெருக்கம் பண்ணும், இன்னும் நிறையா நாய்களை வரவழைக்கும். அதை நம்ம கொண்டு போய் சென்னையில் விட்றோம், இல்லை கோயம்புத்தூரில் விட்றோம், அப்படி இல்லைன்னா மதுரையில் விடுவோம், திருச்சியில் விடுவோம். அப்படின்னா மாநகராட்சிகளில் கொண்டு போய் அந்த நாய்க்குட்டிகளை அதுங்களுக்கு சோறு போடுறதுக்கு, அதுவும் குறிப்பாக பார்த்துட்டோம்னா நாய்களுக்கு சோறு போடுறத வந்து ஒரு புண்ணியமாக நினச்சிட்டு இருக்கிறாங்க இன்னமும் மக்களில் பெரும்பாலானோர். அதாவது இதில் ஜாதக ஜோதிடம் பார்க்குற ஜோசியர்கள் கூட நாய்க்கு சோறு போடுங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்லாமே சொல்கிறாங்க. ஆனால் நாயினுடைய பங்கு நம்மளுடைய மனித இனத்துக்கு மனித குலத்துக்கு எதுக்கு அப்படிங்கிற கேள்வி இங்கே எழுது. அதனால் அந்த நாய்களை நம்ம மக்கள்கிட்ட போதிய விழிப்புணர்வு ஏற்படுத்தி நாய்களை இந்த மாதிரி வேறு இடத்துல கொண்டு போய் விடக்கூடாது. நீங்கள் கார்பரேஷன் முனிசிபாலிட்டியில் அது பிடிக்க வரும்போது அதுக்கிட்ட கொடுத்துருங்க, இல்லைன்னா நீங்களே போய் கொடுங்க. அப்படி இல்லைன்னா முனிசிபாலிட்டி கார்பரேஷன்லேருந்து வாலண்டியர்ஸ் தன்னார்வலர்கள் போயிட்டு ஒவ்வொரு தெருக்களில் புதியதாக வீடு மனைகளில் வீடு மனைகளில் அதை கட்டி கொண்டு இருக்கிற இடங்கள், அந்த மாதிரியான இடங்களுக்கெல்லாம் போய் அதே மாதிரி ரொம்ப ஒரு முன்பு ஒரு பெரிய காடாக இருந்திருக்கும், அந்த இடத்துல இப்போ கட்டடம் வந்திருக்கும், அந்த மாதிரியான இடங்கள்லாம் போயிட்டு தயவுசெய்து அந்த தெருநாய்களோட எண்ணிக்கையை கொஞ்சம் சோதனை பண்ணுங்கள். அளவுக்கு அதிகமாக அது இருக்குது, அடிக்கடி அந்த இடத்துல வந்து அந்த நாய்களை வந்து பிடிச்சிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோரிக்கைகள் வேண்டுகோள்கள் இருந்ததுன்னா தயவுசெய்து அரசு தமிழ்நாடு அரசு தரப்புலேருந்து மாநில அரசு தரப்புலேருந்தும் அதே மாதிரி மற்ற மாநிலங்கள் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்ததுன்னா மத்திய அரசும் கடும் நடவடிக்கைகளையும் அதே மாதிரி கருத்து கணிப்புகள், மக்களுடைய கோரிக்கைகள், மக்களுடைய பிரச்சனைகள் இதெல்லாம் இன்னும் தலையிட்டு நிறைய பிரச்சனைகளை தீர்த்து வைங்க அப்படின்னு இந்த காணொலி மூலமாக கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி மக்களும் என்னுடைய இந்த காணொலியை பார்க்கக்கூடிய மக்கள் தயவு செய்து எந்த தெருநாய்க்கும் தெருநாய் குட்டிகளுக்கும் அல்லது பெட்டை நாய்களுக்கும் சோறு போடாதீங்க. அது சோறு போடணும்னு நினச்சிங்க, அதை காப்பாற்றணும்னு உண்மையாக நினச்சிங்க அப்படின்னா தயவு செய்து 1100 1100 அப்படிங்கிற நான் எண்ணுக்கு அழைப்பு கொடுத்து அதை முதலமைச்சர் உதவி கட்டுப்பாட்டு மையத்தில் தெரியப்படுத்தி அதுக்கு உண்டான அரசு சட்ட ரீதியான நடவடிக்கைகளை எடுக்க சொல்லி அவங்கள வலியுறுத்துங்க அல்லது வற்புறுத்துங்கன்னு இந்த காணொலி மூலமாக கேட்டுக்கிறேன். என்னுடைய இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி யார் யாரெல்லாம் என்ன சப்ஸ்கிரைபராக ஆகலையோ என்னுடைய இந்த மாதிரியான காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கும் நிறைய விஷயங்கள் புரிஞ்சு இந்த சமூகத்தில் நான் மற்ற மனிதர்களோட ஒரு நல்லெண்ணத்தை ஏற்படுத்துறதுக்கும் அந்த சப்ஸ்கிரைபராக ஆக்கிட்டு என்னுடைய அடுத்தடுத்த காணொலியை நீங்கள் பார்க்கறதுக்கு தயாராகுங்கன்னு இந்த காணொலி மூலமாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.